கனடாவிலிருந்து இலங்கை சென்ற தந்தையையும் மகனையும் கைது செய்த போலீசார் விளக்கமறியலில் வைத்துள்ளனர். கனேடிய குடியுரிமை கொண்ட ஒருவரையும் அவரது மகனையும் குடும்ப தகராறு காரணமாக விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாக்கம் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குறித்த நபர்கள் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதிக்கு வருகை தந்து அங்கு தங்கியிருந்துள்ளார்கள். இந்நிலையில் சுன்னாகம் பகுதியில் வசிக்கும் அவரது சகோதரன் வீட்டுக்கு சென்றுள்ளனர். அங்கு சென்ற நபர் அவரின் சொத்தினை பெறுவதற்கு முயற்சித்துள்ளார். இந்நிலையில் சுன்னாகத்தைச் சேர்ந்த அண்ணாமுறையான நபரின் மகள் கணவனுக்கும் கனடாவைச் சேர்ந்தவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரு தரப்பினரும் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். மேலும் இரு தரப்பினரையும் விசாரணைக்கு உட்படுத்தி போலீசார் மல்லாக்கம் நீதிமன்றில் ஆஜர்படுத்தினர். கனடாவைச் சேர்ந்த நபரையும் அவரது மகனையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் விளக்கமறியல் காலம் முடிவடைந்த நிலையில் குறித்த வழக்கானது நேற்றைய தினம் மல்லாக்கம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது கனடாவைச் சேர்ந்தவர் மல்லாக்கம் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து எதிர்த்தரப்பு சட்டத்தரணியுடன் தகராறில் ஈடுபட்டு அவரை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டுள்ளார். இந்நிலையில் சட்டத்தரணி தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்ததை அடுத்து கனடாவைச் சேர்ந்த நபரை தெல்லிப்பளை போலீசார் கைது செய்து பின்னர் பிணையில் விடுவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.